Kanni rasi நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் May மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். உங்கள் ராசிநாதன் புதன் இப்பொழுது ராசிக்கு எட்டாம் இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். அங்கே ராசிக்கு பன்னிரண்டு குடையவனாகிய சூரியனும் உச்சபலம் அடைந்து உங்கள் ராசிநாதனோடு இணைந்திருக்கின்றார். புதன் உங்களுக்கு ராசிநாதன் மட்டுமல்ல, தொழில்சான அதிபதியும் அவர்தான். ஆகவே அவர் எட்டாம் இடத்திலே சென்று அமர்வது அவ்வளவு நல்லதல்ல. இருப்பினும் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியோடு சேர்வதும் நல்லதல்ல. இந்த மாதம் முழுவதுமே ஏறக்குறைய உங்கள் ராசிநாதன் புதன் சூரியனோடு இணைந்து காணப்பட போகின்றார். பதினைந்தாம் தேதி வரை மேஷத்திலும் பதினைந்தாம் தேதிக்கு மேலே ரிஷபத்திலும் சூரியனோடு இணைவு பெற இருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் நீங்கள் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதிக செலவினங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். பன்னிரெண்டாம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் எட்டாம் இடத்திலே இருக்கின்றார். பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே ஒன்பதாம் இடத்திற்கு செல்கின்றார். பன்னிரெண்டாம் தேதி வரை எச்சரிக்கையாக சற்று இருக்க வேண்டும். பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே செலவுகள் வந்தாலும் சில நல்ல செலவுகளாக வரும். பன்னிரெண்டாம் தேதி வரை தேவையற்ற செலவுகள் வரும். அதனால் செலவினங்கள் மீது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை குறைக்க வேண்டும். பயனுள்ள செலவுகளை செய்து சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வது நல்லது. அதேபோன்று உங்கள் ராசிக்கு வக்கரம் பெற்ற சனியின் பார்வை இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வக்கரம் பெற்ற சனி நான்காம் இடத்திலே அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். சனி சும்மா பார்த்தாலே நம்மளுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். அதில் வக்கரம் பெற்று பார்த்தால் இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கடமையிலே இருக்கின்றீர்கள். அதே போன்று உங்கள் ராசிநாதன் புதனுக்கு பன்னிரெண்டாம் தேதி வரை வக்ரம் பெற்ற குரு எட்டாம் இடத்தை பார்க்கின்றார். அதுவும் நல்லதல்ல. அப்போ ஆகவே இந்த மாதம் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருந்து வந்தால் முதலீடுகள் பாதுகாக்கப்படும். தேவையில்லாத பிரச்சனையிலிருந்து விலகலாம். ஏதாவது முக்கியமான காரியங்களை செய்ய நீங்கள் இருக்கின்றீர்களோ எச்சரிக்கையாக செய்து கொள்ளலாம். ஒரு நல்ல மனிதனுடைய ஆலோசனை பெற்று செய்யலாம். இப்படி நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொழுது கவனமாக இருந்து அதை வெற்றி பெறலாம். இப்படி எச்சரிக்கையை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. கவனக்குறைவாக நீங்கள் எதை பற்றி சிந்திக்காமல் நீங்கள் ஏதாவது விஷயத்தில் இறங்கினீர்கள் என்றால் நிச்சயமாக அதன் மூலியமாக வரக்கூடிய பாதிப்புகளையும் நீங்கள் தவிர்க்க முடியாது. பிரச்சனை இருக்கின்றது என்று தெரிந்து கொண்டால் நம்ம எதிர்கொள்வதற்கு மனதை தயார்படுத்திக் கொள்ளலாம். அதை சமாளிக்கக்கூடிய வகையிலே நாம் ஒரு வழிவகையை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதற்காகத்தான் நாம் ஜாதகத்தை நல்லதோ கெட்டதோ இருக்கின்றதை வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு எப்பொழுதுமே ஜாதக ரீதியாக வெளிப்படையாக பேசுவது தான் பிடிக்கும். இல்லை உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய நபராக நம்ம இருப்பதால் நிச்சயமாக அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பதுதான்.
இந்த நேரத்திலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு கடமையாகின்றது. அதே போன்று இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லுவோம். இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்திலே உச்சபலம் அடைந்து பதினெட்டாம் தேதி வரை உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு தனஸ்தானாதிபதி வலிமையாக இருக்கின்ற நேரத்திலே பதினோராம் தேதி வரை பதினோராம் தேதி வரை வலிமையாக இருக்கின்ற நேரத்திலே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நல்ல நிலைமையிலே இருக்கின்றார்கள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதிலே அவர்கள் அக்கறையாக இருக்கின்றார்கள். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்திலே தனவரவு அதிகரிக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. பதினோராம் தேதி வரை சுக்கிரன் அந்த நிலைமையிலே ஒரு நல்ல ஒரு ஆதிக்க சக்தியோடு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த இடத்திலே அமர வேண்டிய குரு, அதாவது சுக்கிரன் உட்கார்ந்த வீட்டிற்கு அதிபதியாக வழங்கக்கூடிய குரு வக்கரகதியிலே நான்காம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். இருப்பினும் சுக்கிரனுக்கு பதினோராம் தேதி வரை குரு பார்வை கிடையாது. பதினோராம் தேதிக்கு மேலே வக்கரம் பெற்ற குரு பார்வை வந்துவிடும். பதினோராம் தேதிக்கு மேலே குடும்ப விஷயத்திலே சற்று கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்கள் குடும்பத்திலே நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அதன் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அதனால் பதினோராம் தேதிக்கு மேலே நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது. அதே போல இளைய சகோதரக்காரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலிமையாக ஒன்பதாம் இடத்திலே சென்று அமர்ந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் தானாக வரும். அதனால் நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். தாய்க்குரிய கிரகம் குரு வக்ரகதி அடைந்து நான்காம் இடத்திலேயே ஆட்சி பலம் அடைந்திருக்கின்றது. அங்கே சனி வேறு வக்ரகதி அடைந்து அமர்ந்திருக்கின்றார். சனி ராசிக்கு ஐந்து குடையவன் என்பதாலும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக முக்கியமாக கருத வேண்டும் என்றால் தாயாருக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. மாணவ மாணவியர் கல்வியிலே சில தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டும். சொத்துக்கள் வாங்கும்பொழுது நீங்கள் கவனமாக நல்ல சொத்தா என்று பார்த்து வாங்க வேண்டும். அதே போன்று முதலீடு செய்வதிலும் கவனம் தேவை. ஏனென்றால் நான்காம் இடத்திலே அமர்ந்து பத்தாம் இடமான தொழிற்சானத்தை இந்த இரண்டு கிரகங்களும் பார்க்கின்றன. அதனால் நீங்கள் முதலீட்டாளர்கள் கவனமாக முதலீடு செய்ய வேண்டும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறை மற்றும் ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்கள் முதலீடு செய்யும்போது ரொம்ப பாதுகாப்பானதாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் உங்களுக்கு சில பிரச்சனைகளும் சில மன வருத்தத்தையும் தரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் ஒரு சிலருக்கு திடீரென்று யோகம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது அது அவர்கள் பிறந்த ஜாதகத்தை பொறுத்து அமையும். அதனால் நீங்கள் இந்த மாதத்திலே கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு கடமையாகின்றது. அதே போன்று தாய் வழி உறவுகள், தாய் வழி சொந்தங்கள் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அல்லது தாய் வழி சொத்து, இப்படி ஏதேனும் தாய் வழி மூலியமாக வரக்கூடிய நன்மைகள் தடைபடக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கவனமாக பேச வேண்டும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பிரச்சனைகள் ஏதேனும் வரும் பட்சத்திலே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து அதை தவிர்ப்பதற்காக என்ன முயற்சி எடுக்கலாம் என்பதை யோசிக்க வேண்டும். அதனால் ஏதேனும் பேசி தீர்க்க வேண்டிய விஷயமாக இருந்தால் கிரகங்கள் வக்கிர நிவர்த்தி அடைந்த பின்புதான் பேச வேண்டும். கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளுக்குரிய கிரகத்திற்கு அதிபதி சனி ஐந்து குடையவன் வக்ரகதி அடைந்திருப்பதால் அது நல்லதல்ல. பிள்ளைகளை கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக சென்று வர வலியுறுத்த வேண்டும். ஏன்னா செவ்வாயின் பார்வை எட்டாம் பார்வையாக சனியை பார்ப்பதால் பிள்ளைகள் சற்று போக்குவரத்திலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்தி கொள்ள வேண்டும். ஆறாம் இடம் வலிமை அடைந்திருக்கின்றது இப்பொழுது நமக்கு சாதகமற்ற நிலையிலே. அதனால் கடன் வாங்குவது கொடுப்பது என்பது விஷயத்திலே கவனம் தேவை. கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி கவனமாக இருந்து நீங்கள் கடனை கொடுக்க வேண்டும், வாங்க வேண்டும். கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. இது போன்ற நேரங்களில் வாங்குகின்ற கடன்கள், குறிப்பாக தொழிலுக்காக வாங்குகின்ற கடன்கள் சற்று வீண் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் தந்துவிடும். கொஞ்சம் கவனம் தேவை. ஏனென்றால் உங்கள் லக்னாதிபதியே விரயஸ்தானாதிபதியோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். செலவு மீது நிறைய நாட்டத்தை கொடுத்து விடுவார், தேவையில்லாத செலவுகளை கொடுத்து விடுவார். நீங்கள் கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி நீங்கள் செலவு செய்து வீண் செலவு செய்துவிட்டு பிரயோஜனமற்ற வகையிலே செலவு செய்துவிட்டு அதை அதற்கு வட்டி கட்டுவதற்கு நாம் கஷ்டப்பட வேண்டும். கவனம் தேவை. ஏழு குடைவன் உங்களுக்கு இல்லற துணைக்கு அதிபதியாக வழங்கக்கூடிய குரு, உங்களுக்கு கணவனோ அல்லது மனைவியோ இந்த நேரத்திலே ஒரு சுய புத்தியோடு இருப்பதே கடினம். ஏனென்றால் ஏழு குடைவன் வக்கரகதி அடைந்து வக்கரமற்ற சனியோடு சேர்வதால் அவர்கள் சுய புத்தியோடு இருப்பதே கடினம். அதே நேரத்திலே உங்களுக்கு எதிராக சில பிரச்சனைகளையும் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால் அவர்களுடைய நிலை அறிந்து நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதால் உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் அவர்களுக்கு இப்பொழுது கிரகங்கள் சரியில்லை. அப்படி என்றால் நீங்கள் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே போன்று உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் நீங்கள் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா வக்கரமற்ற குருவின் பார்வை உங்கள் ராசிநாதனுக்கு இருக்கின்றது. ஏதேனும் செலவுகள், சிறிய செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. உடல் ஆரோக்கியம் சார்ந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஒன்பது குடையவன் பதினோராம் தேதி வரை உச்சபலம் அடைந்திருப்பதால் தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு பதினோராம் தேதி வரை சாதகமாக இருக்கின்றார்கள். அவர்கள் மூலியமாக பெற வேண்டிய நன்மைகளை பதினோராம் தேதிக்குள்ளேயே பெற்றுக்கொள்ள வேண்டும். பதினோராம் தேதிக்கு மேலே சாதகமற்ற சூழ்நிலை உருவாகும். அப்பொழுது நீங்கள் பேச முடியாது. அதே போன்று தந்தையிடத்திலும் நீங்கள் ஏதேனும் உதவிகளை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற நண்பர்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம் பதினோராம் தேதி வரை. தொழில் சார்ந்து அதிகமாக வெளிநாட்டிலே இருக்கின்ற நமது நண்பர்களுக்கு சில சோதனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அதனால் கவனமாக நீங்கள் வெளிநாட்டில் இருக்க வேண்டும். தேவையற்ற பிரச்சனை எங்கேயும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இந்த நேரம் ஒரு சாதகமற்ற சூழ்நிலை, கவனம் தேவை. கடின உழைப்பாளிகளுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைப்பது கொஞ்சம் கடினமாகிவிடும். இப்படி பல வகையிலே தொழில் சார்ந்து இருப்பவர்கள், வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். பிரச்சனையில் தொழில் செய்கின்ற இடங்களே தானாக வரும். அமைதி காக்க வேண்டியது கடமை. லாபம் என்பது இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரை உங்களுக்கு நன்றாக கிடைக்கும், லாபம் கிடைக்கும். பதினெட்டாம் தேதிக்கு மேலே வரவு தடைப்படும். லாபத்திலும் நன்மை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபம் என்பது குறைய ஆரம்பிக்கும். அதனால் சற்று பொறுமையாக கவனமாக இருந்து நீங்கள் தொழில் செய்து சாதிக்க வேண்டும். அதே போல மூத்த சகோதர சகோதரர்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவன் சந்திரன் அவரை சுழற்சியிலே இருக்கின்றதால் அந்த பதினொன்றாம் வீட்டிற்கு வக்கரம் பெற்ற குருவின் பாதை பதினெட்டாம் தேதிக்கு மேலே படுவதால் பதினெட்டாம் தேதிக்கு மேலே அவர்களுக்கும் சில பிரச்சனை உருவாவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டியது, நீங்கள் அவர்களை அறிவுறுத்தி அவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்வதும் நல்லது. அதே போன்று வெளிநாடுகளுக்கு வேலைக்காக செல்லக்கூடிய நண்பர்கள், பணம் கட்டி செல்ல வேண்டும் என்ற நிலை இருக்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக சரியான ஆளை தேர்வு செய்து கொடுக்க வேண்டும். ஏன்னா ஏமாறக்கூடிய வாய்ப்பையும் இப்பொழுது பெறுகின்றீர்கள். காரணம், உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி கூட உங்கள் ராசிநாதன் சேர்வதால் நம்மளே கண்ணை கட்டி கிணத்திலே விழுகின்றது போன்று உருவாகிவிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று கேட்டு முடிக்கின்றேன். இப்பொழுது இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் எந்த நாட்களில் வருகின்றது என்று காண்போம். மே மாதம் மூன்றாம் தேதி மாலை மூன்று மணி பதினான்கு நிமிடம் முதல் ஐந்தாம் தேதி இரவு பதினோரு மணி பத்தொன்பது நிமிடம் உங்களுக்கு வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த மாதத்திலே இரண்டு முறை உங்களுக்கு சந்திராசிரமம் வருகின்றது. அடுத்ததாக மே மாதம் முப்பதாம் தேதி இரவு பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் அடுத்து இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்கின்றது. அதாவது ஜூன் மாதம் இரண்டாம் தேதி காலை வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அதனால் இந்த இரண்டு முறை வரை சந்திரா வருகின்ற சந்திராசிரமங்களிலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்திலே வருகின்ற முக்கிய தினங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை என்பது நம்ம தமிழுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி வரை. இந்த சித்திரை நம்ம தமிழ் ஆண்டு புதிய ஆண்டு பிறந்திருக்கின்றது. அந்த சித்திரை மாதத்தினுடைய பதினெட்டாம் தேதி முதல் வைகாசி பதினேழு வரை.
ஆங்கில தேதிக்கு May மாதம் இரண்டாம் தேதி தேய்பிறை பிரதோஷ நாளாக இருக்கின்றது. தேய்பிறை நாள் அன்றைய தினம் பிரதோஷம். மூன்றாம் தேதி மாத சிவராத்திரி தினம், தேய்பிறை முகூர்த்த நாளாகவும் இருக்கின்றது. நான்காம் தேதி சர்வ அமாவாசை தினம். இந்த நான்காம் தேதி தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. May மாதம் நான்காம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அதேபோல ஆறாம் தேதி நீங்கள் சந்திர தரிசனம் காண்பதற்கு உகந்த நாள். எட்டாம் தேதி சதுர்த்தி விரதம். பத்தாம் தேதி சஷ்டி விரதம், அன்று வளர்பிறை முகூர்த்த நாள். பதினாலாம் தேதி ஏகாதசி விரதம். பதினாறாம் தேதி வளர்பிறை நாள், பிரதோஷம் அன்று முகூர்த்த நாள். பதினெட்டாம் தேதி பௌர்ணமி விரதம், வைகாசி விசாகம். இருபத்தி இரண்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தி தினம். இருபத்தி நான்காம் தேதி சிரவண விரதம், தேய்பிறை முகூர்த்த நாள். இருபத்தி ஒன்பதாம் தேதி அக்னி நட்சத்திரத்தினுடைய நிவர்த்தி அடையக்கூடிய நாளாக இருக்கின்றது. அன்று தேய்பிறை முகூர்த்த நாள். முப்பதாம் தேதி சர்வ ஏகாதசி தினம், அன்றைய தினம் கரிநாள். முப்பத்தி ஒன்றாம் தேதி பிரதோஷம், அன்று கரிநாளாகவும் இருக்கின்றது. அதே போல இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்றன என்பதை காண இருக்கின்றோம். ஏழாம் தேதி சனி பகவான் தனுசு ராசியிலே வக்ரகதியை அடைகின்றார், வக்ர நிலைக்கு ஆரம்பிக்கின்றார். பன்னிரெண்டாம் தேதி மேஷத்தில் இருந்த புதன் ரிஷபத்திற்கு செல்கின்றார். பதினைந்தாம் தேதி சூரியன் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். சூரியன் ரிஷபராசிக்கு வைகாசி ஒன்றாம் தேதி அங்கே சென்று விடுவார். அதுவரை மேஷத்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதி குரு வக்ரகதி அடைந்து பின்னோக்கி நகர்ந்து விருச்சிக ராசியில் சென்று அமர்கின்றார். இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் மிதுன வீட்டிலே சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பலம் அடைகின்றார். இது கிரகங்கள் இந்த மாதத்திலே பயிற்சி ஆகின்ற விவரங்கள். இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்ற பொழுது பன்னிரண்டு ராசிக்காரர்களாகிய நமக்கு எந்தெந்த வகையிலே சில சாதகம் இருக்கின்றது, எந்தெந்த வகையிலே பாதகம் இருக்கின்றது என்பதை முழுமையாக நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் நாம் காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும். இந்த May மாதம் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு வகையிலே ஏதேனும் ஒரு வகையான நன்மையோ ஒரு பிரச்சனையோ கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதம் அமைகின்றது. காரணம், மிகப்பெரிய சுபகிரகமான குருவும் மிகப்பெரிய ஒரு பாவகிரகமான சனியும் வக்ரகதி அடைகின்றன. இந்த வக்ரகதி அடைகின்ற பொழுது இந்த சனிக்கும் குருவுக்கும் தொடர்பு கொண்ட ராசியில் உள்ளவர்கள் அனைவருமே அதிகமாக சில நேரங்களிலே ஏதேனும் ஒரு பிரச்சனையிலோ மாட்டக்கூடிய சூழ்நிலையோ அல்லது ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் பாதிப்பு அடையக்கூடிய சூழ்நிலையிலோ இந்த மாதம் அமைகின்றது. ஆனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுகின்ற விஷயங்களை கவனமாக கருத்தில் கொண்டு எச்சரிக்கையாக நீங்கள் பயணம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். ஏன்னா கிரகங்கள் என்பது அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்வதற்காக அந்தந்த நிலையை அடைகின்றார்கள். அதை நாம் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதால் அதற்கு தக்கவாறு நாம் வளைந்து கொடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாக நாம் பாதுகாக்கப்படுவோம், முதலீடுகள் பாதுகாக்கப்படும், பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஏதேனும் ஒரு வகையிலே முயற்சிகளை எடுக்கின்ற பொழுது எச்சரிக்கையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கண்டிப்பாக பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையிலே இந்த சனியும் குருவும் தொடர்பில் தான் இருப்பார்கள். அதனால் நிச்சயமாக அனைவருமே நீங்கள் இந்த மாத ராசி பலனை கருத்திலே கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நான் மாதம் மாதம் குறிப்பிடுவது போன்று ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தாராளமாக என்னிடத்திலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். காணிக்கை விவரங்கள் எவ்வளவு என்பதை நீங்கள் ஃபோனிலே தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்கள். அதே போன்று கமெண்ட் பாக்ஸிலே கேள்வி கேட்டு தயவுசெய்து எனக்காக காத்திருக்கும் நண்பர்கள் எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதிலளிக்க முடியாத சூழ்நிலை, வேறு ஏனும் என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். தயவுசெய்து நீங்கள் தொடர்ந்து ராசி பலனை கண்டு பயன்பெற்றால் எனக்கு போதுமானது. வணக்கம்.